திரு புரட்சி கவிதாசன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதி பூங்காவாக இருக்கு. ஆனால் மத்தியில் ஆள்கின்ற பாஜக தமிழ்நாட்டிற்கென்று எதையுமே செய்யவில்லை. கேட்கிற நிதி, கொடுக்க வேண்டிய நிதியை கேட்டால் பிரிவினைவாதி என்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு எந்த நலத்திட்டங்களையும் உதவிகளையும் செய்யாமல் அடிக்கடி பிரதமர் தேர்தல் என்றவுடன் வந்து கொண்டிருக்கிறார். அம்பேத்கர் வடிவமைத்த அரசியலமைப்பு சட்டத்தையே சிதைக்க பார்க்கிறது என்று வரிசையாக குற்றச்சாட்டுகளை பாஜக மீது முன்வைக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் திசை மாற்றுவதற்காக, திசை திருப்புவதற்காக இங்கு திமுக காங்கிரஸ் மீது தவறான குற்றச்சாட்டுகள் அல்லது பொய்யான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பாஜக வைக்கிறது. அதை பிரதமரும் கையாண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.
இந்த வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது இந்த கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருடர்களை தேடி திருடனே ஓடிக்கிட்டு இருப்பான் கூட்டத்தோட. அது மாதிரி இப்ப அண்மையில கூட அந்த சிறுமி வல்லுறவு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்குல கூட அந்த குற்றவாளி அந்த பொதுமக்களோடு சேர்ந்து தேடியதாகவும் பரபரப்பா உண்மையா காட்டிக்கிட்டதாகவும் நாம செய்தித்தாள்கள் மூலமாகவும் ஊடகம் மூலமாகவும் அறிந்தோம்.
அதனால இப்ப வெறுப்பை விதைப்பது யார் அப்படிங்கிற முதல் கேள்விக்கு நாம் முடிவு செய்யணும். சனாதனம் என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்? இந்துத்துவம் என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்? சமூக நீதி என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்? வேற்றுமையிலே ஒற்றுமை என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்? அது மாதிரி இது வந்து ஒன்றியம் என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்?
முடிச்சிடட்டும்.
ஒன்றியம் என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்? அப்புறம் மாநிலங்களின் கூட்டாட்சி என்று சொல்லி வெறுப்பவர்கள் யார்? ஜம்மு காஷ்மீர் இணைத்ததை வெறுப்பவர்கள் யார்? ட்ரிபிள் தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்ததை வெறுப்பவர்கள் யார்? இப்படி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெறுப்பை எதிர்கட்சிகள் தான் விதைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனா யூனிட்டி இன் டைவர்சிட்டி
கவிதாசன், சமூக நீதியும் கூட்டாட்சியும் எந்த விதத்தில் வெறுப்பு என்று சொல்லிங்க? நீங்க வரிசையா பட்டியல் சொன்னீங்க. அதில் சமூக நீதியை வந்து அது இன்க்ளூசிவ் தானே, எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று சொல்வதான சமூக நீதியாக இருக்கு. அது எப்படி நீங்க வெறுப்பு என்று அந்த பட்டியலில் அதை கொண்டு வரீங்க? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பது தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க.
பிரச்சனை என்னன்னா,
கூட்டாட்சின்னு சொல்றது எப்படி பிரிவினை அல்லது வெறுப்பாக அவங்க நீங்க வகைப்படுத்துறீங்க? அதை
தயவு செய்து இங்கே சமூக நீதி என்பது ஒரு சமூகத்துக்கான நீதியா தான் பாக்குறாங்க. உதாரணத்துக்கு ஆரிய திராவிடர் என்று பேசுவது, இல்ல ஆரிய திராவிடர் என்று பேசுவது ஒரு திராவிடர்களுக்கு மட்டும் சமூக நீதி.
சமூகம்னு யாரை சொல்றீங்க?
ஆனா அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல இன்க்ளூசிவ் ஆல் அப்படின்னு சொல்றாங்க. அனைத்து சமூகங்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சின்னு சொல்லிட்டு முன்னேறிய தரப்பினர்ல 10 விழுக்காடு பொருளாதார ரீதியா பின்தங்கியவர்களுக்கு சலுகை கொடுக்க வேண்டும், கல்வி வேலைவாய்ப்புகளை முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படியே நெருப்பு விட்டது மாதிரி துடிக்கிறாங்க. அப்ப சமூக நீதி என்பது முன்னேறிய சமூகத்துக்கு கிடையாதா? அதாவது முற்படுத்தப்பட்டவர்களே பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் கிடையாதா?
சமூக நீதி என்பது ஆரியர்கள் கிடையாது. ஆரியர் திராவிடர்களே மாயங்க, நாங்க அதை மறுக்கிறோங்க. இன்னும் கைபர் போலன் கணவாய் கதையை எவ்வளவு நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க? இன்னும் ஆடு மாடு ஓட்டிட்டு வந்த கதையை எவ்வளவு நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க? இது வெறுப்பு இல்லையா? பூநூலை அறுப்போம் என்பது வெறுப்பு இல்லையா?
பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீடுன்னு சொன்ன மண்டல் கமிஷனுடைய ஆட்சி யாரால் கவிழ்ந்தது?
இல்ல நான் கேட்கிறேங்க, பூநூலை அறுப்பது வெறுப்பு இல்லையா? குடிமையை அறுப்போம் என்பது வெறுப்பு இல்லையா? உனக்கு தாய்மொழி உயர்ந்தது, அதை மாற்றம் இல்லை, தமிழ் மொழி உயர்ந்தது. அதாவது தாயை படித்தவனையாவது பொறுப்பை தமிழை படித்தவனை விடேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க தமிழ் மொழியை தாய்மொழியை கொண்டாடுங்க, வேணாங்கள. அதுக்காண்டி சமஸ்கிருதத்தை வந்து நீங்க கிண்டல் அடிப்பீங்களா, கேலி செய்வீங்களா? இந்திய கேலி செய்வீங்களா, கிண்டல் அடிப்பீங்களா, எதிர்ப்பீங்களா? என்ன இது? அப்புறம் சமூக நீதி அப்படிங்கிற ஆத்மாவையே நீங்க கொன்றடிச்சுட்டு
புரட்சி கவிதாசன், புரட்சி கவிங்கிற பேர் உங்களுடைய பெயரில் இருக்கிறதுனால அதை குறிப்பிடுறேன். தமிழ்தாய் வாழ்த்து இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அரசு நிகழ்ச்சிகளில் பாடப்படுகிறது, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கணும். தொடர்ந்து அதை பற்றி ஏற்கனவே கூட ஒரு விவாதம்லாம் வந்தது. அதில் ஆரியம் போல் வழக்கொழிந்து என்கிற அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கார்கள். ஒரு மொழியினுடைய வழக்கொழிந்து போயிட்டுங்கிறது கூட அது அந்த வார்த்தைகளை நீக்கி ஒரு மொழிக்கு ஒரு சிறுமியை ஏற்படுத்தக்கூடாது, அப்படி ஒப்பீட்டு அளவில் கூட அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெருந்தன்மையோடு தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து இன்றைக்கும் பாடப்பட்டு கொண்டிருப்பதை உங்களுக்கு கவனத்துக்கு சொல்கிறேன்.
அது காமராஜர் ஆட்சியில, அது காமராஜர் ஆட்சியிலங்க. இல்ல, அது காமராஜர் ஆட்சியில ராஜாஜி, காமராஜர், பக்தவச்சலம், ஓமந்தூரா அவங்க காலம் மட்டும் வந்த வழக்கு.
தமிழ்தாய் வாழ்த்து எந்த ஆட்சியில் அறிமுகமானதுன்னு நீங்கள் கொஞ்சம் கேட்டு பார்த்து சொல்லுங்க.
சுந்தரமுல்லை
காமராஜர் காலத்தில் இல்லை.
இல்ல, தமிழ்தாய் வார்த்தை வந்து நடைமுறையில கொண்டு வந்தது இவர்களாக இருந்தாலும் அதை தொன்று தொட்டு தமிழ்தாய் வார்த்தை நாம இப்படித்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. காங்கிரஸ் காலத்திலுமே இருந்துருச்சு.
திமுக ஆட்சியில் திமுகவுடைய முன்னாள் தலைவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாங்க. அந்த கொண்டு வந்தப்ப அது சில முழுமையான வரிகள் இல்லை, மனோன்மன் சுந்தரனார் பாடிய முழுமையான வரிகள் இல்லை. ஏன் அந்த முழுமையான வரிகள் இடம்பெறவில்லை என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், உங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை.
இல்ல, ஆரியம் போல் வழக்கொழித்து சொல்லுங்க.
இல்லை, அப்படியே சமஸ்கிருதமாக இருந்தாலும் கூட அரவணைத்து செல்வது தமிழ்நாட்டினுடைய பண்பாக இருக்கின்ற பொழுது ஒரு வழக்கில் இல்லாத ஒரு மொழிக்காக கூடுதலான நிதி ஒதுக்குவது, அதே போல செம்மொழி அந்தஸ்து பெற்ற தமிழுக்கான அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றுதான் சற்று நேரத்துக்கு முன்பாக தரணிதரன் சொன்னார்.
அதனால அது நீங்க இல்ல இல்ல ஹிந்தி படிக்கிறவங்க, சமஸ்கிருதம் படிக்கிறவங்க, சமஸ்கிருத பிரச்சார் சபா அப்படின்னு இருக்கு, சம்ஸ்கிருத பாரதி அப்படின்னு இருக்கு. அதாவது இந்தியாவுடைய தொன்மையான மொழிகளில் ஒன்றான தமிழுக்கு இணையான, அதாவது தமிழை ஒத்த ஒரு
சற்றேறக்குறைய இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் சார் பேசுவாங்க சமஸ்கிருதத்தை? ஒரு புள்ளி ஒரு எதுவும் இருக்கா சார்?
இல்லைங்க, அது ஒரு அடிப்படையான மொழி.
எவ்வளோ பேர் பேசிட்டு இருக்காங்க வழக்கில் இருக்கு அப்படின்னு?
இந்திய மொழி வந்து அடிப்படையான மொழி. நீங்க மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது வேற மாதிரி அர்த்தப்படுத்துறாங்க. சம்ஸ்கிருதம் அப்படின்னா சமைக்கப்பட்ட மொழி, அதாவது உருவாக்கப்பட்ட மொழி, தேர்ந்தெடுத்து அனைத்து மொழியில இருக்கக்கூடிய வேர்ச்சொல்களை கொண்டு ஒரு மந்திர பாஷையாக, அதாவது தமிழ் வந்து மறைமொழி என்று சொன்னால் தமிழ்காரத்தை மறைமொழி என்று சொல்வார்கள்.
சார், அது ஒரு பெரிய நீண்ட விவாதம். நான் உங்கள் கருத்துப்படியே வர்றேன். சமைக்கப்பட்ட மொழி, உருவாக்கப்பட்ட மொழி. ஆனால் தமிழ் அப்படி அல்ல, இயல்பாக தோன்றிய மொழி. இதுக்கு முன்தோன்றிய மூத்த குடி என்றெல்லாம் நிறைய பெருமிதங்கள் இருக்கு.
இயல்பாக மக்கள் பேசுகிற மொழி
நம்ம அதை கடந்து இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது. அங்கு வெறுப்பு அரசியலை பாஜக விதைக்கிறது, மக்களை வெறுப்பால், மதத்தால், ஜாதியால் பிளவுபடுத்துகிறதுன்னு குற்றச்சாட்டு உங்கள் மீது வைக்கிறாங்க.
எங்கேயே வதிக்குது. இப்ப திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய லட்சியவாதிகள் வந்து சிபிஎம் சிபிஐஎம், அது மாதிரி திருமாவளவனையும் சேர்த்துக்கலாம், விடுதலை சிறுத்தைகளையும் சேர்த்துக்கலாம். இப்ப சிபிஎம்மும் சிபிஐயும் கொண்டாடக்கூடிய ரஷ்யாவில வந்துட்டு மதரசாக்கள் கிடையாது, சரியத்துலா கிடையாது, பள்ளிவாசல் கிடையாது. அங்கே இஸ்லாமியர் கிறிஸ்தவர் அப்படின்னு இங்க ரஷ்யனாக இருந்தால் மட்டும் இரு, இல்லாவிட்டால் கிளம்பி போயிருந்தா ரஷ்யாவுல. சீனாவுல பள்ளிவாசல் கிடையாது, மதரசா கிடையாது. இங்கே சீன சட்டங்கள் தான். சீனனாக இருப்பதென்றால் இரு, இல்லை என்றால் கிளம்பி போயிருக்கிறான். ஆக இவங்களுடைய லட்சிய தேசியங்களாக சொல்லக்கூடிய சீன தேசியத்திலும் ரஷ்ய தேசியத்திலும் மைனாரிட்டி உரிமையெல்லாம் பேச முடியாது. ஆனா இந்தியாவுல 85 லட்சம் பள்ளிவாசல்கள் இருக்கிறது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. மதரசாக்கள் இருக்கிறது, ஜமாத்துகள் இருக்கிறது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க சும்மா இருக்கிற சங்கை ஏன் ஊதி கெடுக்கிறீங்க?
இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மதத்தின் பெயரால் எந்த மனிதனையும் பாகுபாடு காட்டக்கூடாது, அனைவரும் இந்தியர் என்று சொல்கிறது. ஆனால் குடியுரிமை திருத்த சட்டத்திலே இஸ்லாமியர்கள் பெயரை நீங்கள் ஏன் தவிர்த்தீர்கள்? அது வெறுப்பில்லையான்னு கேட்குறாங்க.
ஏங்க, அதாவது மத ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களை, துன்புறுத்தப்பட்டவர்கள், அகதிகளாக தப்பி பிழைத்து தஞ்சம் வந்தவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான ஏற்பாடுதான் குடியுரிமை திருத்த சட்டம். இதுல சீக்கியர்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல, ஆப்கானிஸ்தானத்துல. இந்துக்கள் துன்புறுத்தப்படுறாங்க, ஜைன்ஸ் துன்புறுத்தப்படுறாங்க, பார்சிகள் துன்புறுத்தப்படுறாங்க, கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுறாங்க. இதுல இஸ்லாமியர்கள் எங்கே மத ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க? பாகிஸ்தான்ல இஸ்லாமியர்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று ஒரு உதாரணம் சொல்லுங்க. ஏன்னா ரெண்டு
ஏன்னா ரெண்டு பேரும் வணங்குற தெய்வம் ஒண்ணுதான், கொண்ட கோட்பாடு ஒண்ணுதான்.
நான் வர்றேன், தனிதன் முடிச்சிடட்டும். திரு புரட்சி கவிதாசன், இல்லை உங்களுக்கு இல்லை நீங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன குறுக்கீடு மட்டும்.
அதனால இங்க வந்து
இஸ்லாமியர்களேயே சியா சன்னி என்று பிரிவுகள் இருக்கு. ரோஹிங்கா முஸ்லீம்கள் பல்வேறு நாடுகளில் அந்த முஸ்லீம் நாடுகள்லேருந்து தஞ்சமடைந்து வரதெல்லாம் இருக்கு. அதை கடந்து நீங்கள் கூட கடந்த காலங்களிலே இலங்கை தமிழர்கள் பிரச்சனைக்காக நீங்கள் போராட்டங்கள் எல்லாம் நடத்தியவர். பாஜகவில் சேருவதற்கு முன்பாக நான் பார்த்திருக்கிறேன், நிறைய போராட்டங்களை நீங்கள் முன்னெடுத்து நடத்தியிருக்கிறீர்கள். இலங்கையிலிருந்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் பாதிக்கப்பட்டு அகதிகளாக தமிழ்நாட்டிற்கு, இந்தியாவுக்கு வருகிற இலங்கை தமிழர்களை ஏன் இந்த பட்டியலில் சேர்க்கவில்லை? இலங்கை தமிழர்களுக்கு பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா? இலங்கையிலிருந்து பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு ஏன் இங்கு இந்த இடத்தில் வாய்ப்பு கிடைக்கவில்லை?
வாய்ப்பு கிடைக்கவில்லை.
அதாவது கட்டி கொடுத்த இடத்துல பொண்ணை வந்து கணவன்மாரும் கணவன் குடும்பத்தினரும் அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. அதனால மன வருத்தப்பட்டு தாய் வீட்டுக்கு வந்தா தாய் வீட்டிலே வச்சுக்கிட்டு இருப்பீங்களா, அல்லது அந்த பொண்ணை அந்த வீட்டுல கொண்டு போய் நிம்மதியா சுதந்திரமா சமமா சுகமா வாழ வைப்பதற்கு ஏற்பாடு பண்ணுவீங்களா? இது
இது கட்டி கொடுத்த பொண்ணு கூட கிடையாது. அதாவது இலங்கையில மலையக தமிழர்கள் ஒண்ணு இருக்காங்க, அவங்க பொண்ணு.
சார் இது பொருந்தா சார், இது பொருந்தா ஓமை. இந்த
ஆனா
ஓமை பாகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வர்றவங்களுக்கு பொருந்தாதா?
சொல்லி முடிச்சிருங்க.
இல்லை பொருந்தாத ஓமை. இது எந்த விதத்தில் பொருந்தும்னு நீங்களே சொல்லுங்க.
அதாவது ஏங்க, அதாவது ஈழத்துல இரண்டு பகுதி இருக்குங்க. மலையக தமிழர்கள் என்பது இங்கிருந்து போனவங்க, அவங்க துன்புறுத்தப்பட்டால் என்ன செய்வதுன்னு ஒரு கேள்வி வைக்கலாம். அங்கேயே பூர்வகுடிகளாக சிங்களர்களுக்கு முன்பாகவே இலங்கையில இலங்கை நாட்டை காடு திருத்தி கரணையாக்கி இன்றைக்கு சொர்க்கபுரியா மாற்றிய வடக்கு கிழக்கு தமிழர்கள் அவங்களுக்கு என்ன நியாயம் கேட்கல.
சரி சரி சார், இந்தியாவுடைய பூர்வ குடிகள் மலையக தமிழர்களாக இருக்கிறார்கள், தோட்டத் தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஸ்ரீமாவா சாஸ்திரி ஒப்பந்தப்படி மீண்டும் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு பேருக்கு குடியுரிமை கொடுத்திருக்கிறார்கள்? இந்தியா வம்சாவளியாக இருந்து அங்கு சென்று வந்தவர்களுக்கும் குடியுரிமை இல்லை, அங்கு பூர்வீக தமிழர்களுக்கும் குடியுரிமை இல்லை என்று அந்த விஷயத்திலே தமிழ்நாடு தமிழர்கள் இலங்கை தமிழர்கள் என்று ஒரு பாகுபாடு காட்டப்படுகிறது. நாங்கள் திருத்தங்களை கொண்டு வந்தோம், ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள். நம்ம தொடர்ந்து பேசலாம்.